மாப்பிள்ளைங்களா, சைடிஸ் வாங்குறதுக்குள்ள என்னடா அவங்களுக்கு அவசரம்? ச்சே, இதாண்டா அவங்க கிட்ட கெட்ட பழக்கம்.
பெரிய யூ மாதிரி பேசுறமா மாமா?
ஏன்டா அவனை பேசுன? சரக்கு வாங்கி கொடுக்குறதே அவன் தானே, எதுக்கு பேசுன?
யோ அங்கே பாரியா.
ஐயோ தெரியாதனமா பேசி விட்டேன்டா. டேய் என்னை விட்டுருங்கடா, என் பொண்டாட்டி என்ன தேடுவாடா.
சங்க அறுத்துறேன் உன்னை.
டேய் தெரியாதனமா பேசி விட்டுண்டா.
பஞ்சாயத்தையா கூட்டுற நீ?
டேய் விட்டுருங்கடா, டேய் விட்டுருங்கடா. இனிமே உங்க பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்டா. டேய் தயவுசெய்து
இரு, நான் தொட்டு
கரெக்ட் மாப்பிள்ள.
தலையெல்லாம் சுத்துறா.
மாமா அவன் போட்டியை போட்டு ஊறிட்டு வா சைடிஸ் பக்கத்தில்.
உங்க காலை பிடிச்சிக்கிறேன்டா, என்ன விட்டுறா. டேய் இனிமே பேசவே உங்க பக்கமே வரமாட்டேன்டா.
விட்றா. டேய், என் மாப்பிள்ளைங்களை பற்றி பேசுனியா நீ? என் மாப்பிள்ளைங்க யார் தெரியுமாடா?
நான் எங்கேயா பேசினேன்? தலைவர் தான் எல்லாம் பேசினாரு.
சிங்கம்டா. என்னடா அது சுண்டக்கா சைஸ்ல இருந்துட்டு பூசணிக்காவே மறைச்சு வச்சிருக்க?
டேய் தெரியாதனமா பேசிட்டா. டேய் விட்டுருங்கடா, டேய் விட்டுருங்கடா.
என்னடா அது கையில காப்பு, இடுப்புல என்னடா தாயத்து?
பேய் பிசாசு பிடிக்காம இருக்கிறதுக்கு தான்டா.
அடா பாவி, ஆனா பிறந்து வீணா போனவனே, பேய் பிசாசு அண்ட சராசரங்களும் அவனுக்கு தான்டா.
அது தெரியாம போச்சு, அதனாலதான் ஏன் இவ்வளவு தூரம் ஆகி போச்சு.
என் மாப்பிள்ளைங்க ரொம்ப நல்லவங்கடா, ஊத்தி விட்டு வலி தெரியாம அடிப்பாங்க.
ஏண்டா அவன் பஞ்சாயத்தை கூட்ட சொன்னா நீ
இப்ப அடிப்பான் பாரு, அப்படிதான் மாப்பிள்ளை.
ஆல்ரெடி ஊத்தி விட்டு தான் ஏன் அடிக்கிறாங்க.
மாப்பிள்ளை சொன்னா கேளுங்க, போதும் இவனை அடிச்சது. 2 நாளைக்கு அப்படியே இவன் காயட்டு கருவாடு மாதிரி. டேய் புடமிளகா, நீ மட்டும் கை வைக்காத, கொலகேஸ்ல மாட்டிப்ப.
என்னை இறக்கி விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா என்னை இறக்கி விடுங்கண்ணா.
வா
நான் இந்த ஊர் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். பங்கஜம் எங்க இருக்கடி? என்னை காப்பாத்துடி பங்கஜம்.
தலைவரா. என்ன தலைவரா இங்க இருக்கீங்க?
என்னடா ஆச்சு? ஏண்டா என் வீட்டுல நான் இல்லாம வேற எங்கடா போறது?
போங்க தலைவரா, நீங்க ஒரு தீர்ப்பு சொன்னீங்களாமே, நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
எங்க? அப்படி என்னடா சொன்ன?
இந்த 18 படிலையும் அப்படி ஒரு தீர்ப்பை எவனுமே சொல்லியிருக்க முடியாது.
ஆஹா,
ஆனா நீங்க சொல்லிட்டீங்க. இன்னும் 3 நாளைக்கு இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டு இருந்தா எப்படி?
இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? அதை ஏன் கேக்குற? உனக்கு விஷயம் தெரியாதுல்ல?
ம் ஆ
அந்த பயலுக ஒவ்வொருத்தனையும் பார்த்தா பயமா இருக்குடா. ஒருத்தன் முறைக்கிறான், ஒருத்தன் கையை மடிக்கிறான்.
ஆ ஆஹா.
ஐயோ, அதனாலதான் ஊரை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா இப்ப முடிவை மாத்திட்டேன்ல.
அப்படியெல்லாம் முடிவை மாத்தி கூடாது தலைவரே. 4 பேர் 4 விதமா நாக்கு மேல பல்ல போட்டு இந்த தலைவன் சொன்ன பேச்சு காப்பாத்தல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆஹா,
அப்படியெல்லாம் அடிக்கடி மாத்தி கூடாது. மாடிட போகுது
அது என்னடா கையில என்ன அது?
பூ தலைவரே.
பொட்டலம் என்ன அது?
அல்வா அல்வா.
அல்வாவா? அது சரி, அது என்ன கலர் கலரா பூ சுத்தி இருக்கிற?
போங்க தலைவரே, எப்போ யாருக்கு எந்த பூ பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதுவும் சரிதான். யாரு? நல்லா இருப்பாளா?
இந்தாங்க. ம், பொறுக்கி. ம் ம்.
அது சரி, சாப்பிட்டியா?
பொண்டாட்டி கொடுத்தா சாப்பிடுவேன்.
என்னது?
உங்க பொண்டாட்டி பெரிய மனசு பண்ணி போட்டா சாப்பிடுவேன்.
ஆஹா, சரி, இந்தா இதை சாப்பிடு.
எனக்கா
ஆ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
தலைவரே? தலைவர்னா நீங்க தான் தலைவர்.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்ததை அப்படியே என்கிட்ட தள்ளி விட்டீங்க பாருங்க, நீங்க தான் தலைவர்.
டேய், நான் பெரிய மனுஷன்ல, அதான் பெரிய மனுஷரா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
உள்ள போய் சாப்பிட்டுமா?
டேய், இங்கே உட்காந்து சாப்பிடு. என்னாச்சுடா?
தண்ணி அண்ணி, தண்ணி.
டேய் இந்தா, விக்கிட்டு செத்துற போற, தண்ணியை குடி. இந்த தண்ணி புடிக்கல போல இருக்குது.
அப்போ நான் வரட்டுமா?
ஆ,
பொண்ணு தாய்க்கு அட போ தலைவரை வார.
சாப்பிட்டு போடா.
டேய் மணி என்னடாச்சு?
பத்திரம் மச்சான்.
எங்க வண்டியோட எடுத்துட்டு போற?
தப்பிச்சிட்டா மாப்ள.
என்னடா மச்சான் சந்தன கட்டடா. ஆமாடா செட்டில் ஆயிடலாம்டா. வேணாடா. டேய் என்னடா
என்னடா பண்ற?
Hello police station.
ஐயோ மச்சான் போலீஸ் வர்றான்.
யாரா ஃபோன் பண்ணது?
நான் தான் சார்.
என்ன விஷயம்?
எங்க வண்டியை இடிச்சிட்டு வந்தோம் சார். துரத்திட்டு வந்து பிடிச்சோம். வண்டிக்குள்ள பார்த்தா ஒரே சந்தன கட்டையா இருக்கு சார்.
சந்தன கட்டையா?
ஆமாம் சார்.
எந்த ஊர்ரா நீங்க?
ஏதாவது சார்.
உன் பேர் என்ன?
காளி சார்.
உன் பேர் என்னடா?
சடா சார்.
ஏய் உன் பேர் என்ன?
முனி சார்.
ஏய் இங்க வா.
சார்.
உன் பேர் என்னடா?
கருப்பு சார்.
ம். எப்போ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாலும் நீங்க 4 பேரும் விசாரணைக்கு வரணும், புரிஞ்சுதா? எந்த நேரமா இருந்தாலும் கூப்பிட வேண்டியிருக்கும்.
சரி சார்.
என்ன மாஸ்டர் பசங்களை காணோம்?
நான் உங்களை கூப்பிட்டு போய் இருந்தா கொடுக்க போற வரானுங்க பாரு பக்கி பயலுங்க.
வந்துட்டானுங்களா? உங்க கடையில நான் டீ குடிச்ச மாதிரி தான். நான் கிளம்புறேன்.
ஐயோ இவங்க வந்துட்டாங்களா? என்ன
பெரிய மனுஷன் ஏதாவது மதிக்கிறாங்களா இவனுங்க?
ஏய் என்ன
அனுப்பு மச்சான் அவனை.
போ போ, அதான் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஓசல்ல பேப்பர் படிக்கிறேன். இது என்ன தமிழ் பேப்பரா? செட் ஆகாது. மாஸ்டர் லைட்டா ஒரு டீ.
மாஸ்டர் மீடியமா இஞ்ச நல்லா நசுக்கி போட்டு ஒரு டீயை கொடு.
யோ சக்கரை கம்மியா இனிப்பா ஒரு டீயை போடு.
பேசாம கடையை காலி பண்ணிடலாமோ?
அந்த காலி பையன் வாயை வச்சே ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டான்னு சொன்னேன்லங்க, அந்த பொண்ணு இதுதாங்க.
டீயை புடுறானா எதை பிடிக்கிறான் பாரு.
டீயை கொண்டு வரேன்னா எதை கொண்டு வர?
எங்கடா மச்சான் போறான் அவன்?
மோப்பம் முடிச்சிட்டான்ல, போவான் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி போவான்.
ஏய் செல்லக்கண்ணே, இந்த புள்ள செல்லக்கண்ணே, ஏய் கூப்பிட கூப்பிட கண்டுக்காமலே போற. ஏய் இங்க பாரு புள்ள.
ஏய் போடா, எல்லாரும் பாக்குறாங்க, அடி வாங்க போறேன்.
எவன் பார்த்தா எனக்கு என்ன கவலை?
உனக்கு என்ன கவலை? எனக்கு தானே கவலை.
நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
எங்க அப்பா திண்ணையில தான் இருக்காரு, பின்னாலேயே வந்து செருப்பால் அடிப்பேன். நான் எப்போடா?
டீசெண்டா ரெண்டு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பவே போயிருப்பேன்ல. என்ன புள்ள வரட்டா? எப்போ உன் பக்கம் ஆயுதம் கையில் வச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது.